Mahaperiyava திருவடிகளே சரணம். எல்லாருக்குமே இந்த ராகு காலத்தை பார்த்து ஒரு பயம் இருக்கும். நம்ம ராகு காலத்தை ஏதாவது நல்லது செய்ய போக பிள்ளையார் பிடிக்க குரங்கா அமைஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது தப்பாயிடுமோ, நம்ம ஏதாவது வம்புல மாட்டிக்குவோமோ, ஏதாவது பிரச்சனைகள் வருமோன்ற பயம் இருக்கும். அதே ராகு காலத்தை நம்ம நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே இந்த ராகு காலத்தை பார்த்தா பயம் வந்துடும். ஏதோ ஒன்று செய்ய போகிறோம்னா நல்ல நேரமான்னு பாரு, ராகு காலமா அப்படின்னு பாரு அப்படின்னு சொல்லுவோம். ராகு காலம் யமகண்டம்னா எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும். யமகண்டம் அப்படிங்கிறது கேதுவுடைய நேரம், ராகு காலம் அப்படிங்கிறது ராகுடைய நேரம். கண்டிப்பாக தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது இல்லைங்களா? ஆனால் இந்த ராகு காலத்திலையும் ஒரு சூட்சமம் வச்சுருக்காங்க. இதை நீங்கள் பஞ்சாங்க குறிப்பில் பார்க்கலாம். நீங்கள் பஞ்சாங்கம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கூட நீங்கள் பார்க்கலாம். என்ன அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி இருபத்தி நாலு நிமிஷம், அதாவது அரை மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடைசி அரை மணி நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு எது நடக்கவே இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, எது வந்து நமக்கு கை கூடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து வெற்றி பெறும். நம்ம ராகு காலத்தை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஆரம்பிக்கிற நேரத்தில், ராகு காலம் ஆரம்பிக்கிற நேரத்தில் நம்ம செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நாளைக்கு திங்கக்கிழமை இல்லையா? திங்கக்கிழமை ஏழரை ஒம்பது ராகு காலம். அப்போது நம்ம ஏழரை மணிக்கு நம்ம அந்த வேலையை ஆரம்பிக்கக்கூடாது. எப்போ ஆரம்பிக்கணும்? எட்டரை மணிக்கு மேலே, எட்டு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி நீங்கள் எந்த வேலை இப்போ உங்களுக்கு தடைகளாக இருக்குது, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, எட்டு முப்பத்தஞ்சுக்கு உங்கள் வீட்டை விட்டு கிளம்பி வேலைக்கு போங்க. கண்டிப்பாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களா, ஏதோ ஒன்று செய்கிறீங்களா, கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். ஒரு பெண் பார்க்க போகிறீங்களா, அதுவும் சக்ஸஸ் ஆகும். ஒரு பிஸ்னஸ்க்குன்னு போகிறீங்களா, அதுவும் சக்ஸஸ் ஆகும். எந்த வேலையாக இருந்தாலும் அந்த கடைசி அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா தடைகள் எல்லாமே நமக்கு படிகளாக மாறிடும். நமக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இது வந்து அந்த ராகு காலத்தில் இருக்கக்கூடிய சூட்சமம். ஆனால் நமக்கு இந்த சூட்சமத்தை சொல்லாமல் ராகு காலம்னா வெற்று, ராகு காலம்னா வெற்று அப்படிங்கிற மாதிரியே நமக்கு சொல்லி பழக்கப்பட்டதுனால நம்ம ராகு காலத்தை கண்டாலே பயப்படுறோம். இல்லை உங்களுக்கு கொஞ்சோண்டு சந்தேகம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா, ஒரு கேள்வி வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ராகு காலம் முடிகிற நேரத்தை நீங்கள் ஆரம்பிக்க போறீங்கல்ல, அப்போது துர்கா அம்மாவை நினச்சிக்குங்க. ஓம் துர்காய நமக்கு, ஓம் துர்காய நமக்கு, ஓம் துர்காய நமக்கு ஒரு ஒம்பது முறையோ இல்லை ஒரு பதினெட்டு முறையோ உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். நீங்கள் கணக்கெல்லாம் வச்சுக்க வேணாம். சொல்லிட்டு உங்கள் வேலையை செஞ்சு பாருங்கள். வெற்றி அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்டு. ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடைங்க. நன்றி, வணக்கம்.